விழுப்புரம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் இல்லத்தில் ஒட்டுக்கேட்பு கருவி வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது குறித்தான அண்மை தகவலை பார்த்து வருகிறோம். விழுப்புரம் தைலாபுரத்தில் ராமதாஸ் வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி வைக்கப்பட்டிருந்த விவகாரம் தொடர்பாக தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தைலாபுரம் இல்லத்தில் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டிருக்கின்றனர். ராமதாசின் இருக்கைக்கு அடியில் ஒட்டுக்கேட்பு கருவி வைக்கப்பட்டிருந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இந்த விவகாரத்தில் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சைபர் கிரைம் மற்றும் தனிப்படை போலீசார் இந்த விசாரணையில் ஈடுபட்டு இருக்கின்றனர். விழுப்புரம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் இல்லத்தில் ஒட்டுக்கேட்பு கருவி அவரது இருக்கைக்கு கீழ் பொருத்தப்பட்டிருந்த விவகாரம் தொடர்பாக சைபர் கிரைம் மற்றும் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் தைலாபுரம் இல்லத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பாமகவில் ராமதாஸ் அன்புமணிக்கிடையே மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய சூழலில் ராமதாஸ் வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி பொருத்தப்பட்டிருந்த விவகாரம் தொடர்பாக தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் இல்லத்தில் ஒட்டுக்கேட்பு கருவி வைக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் தைலாபுரம் இல்லத்தில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஏற்கனவே பாமகவில் அன்புமணி மற்றும் ராமதாசுக்கு இடையே மோதல் போக்கு நீடித்து வரக்கூடிய சூழலில் இந்த ஒட்டுக்கேட்பு கருவியானது பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக தனிப்படை போலீசார் விசாரணையில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பரத் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பரத், இந்த ஒட்டுக்கேட்பு கருவி பொருத்தப்பட்டது யார் என்பது குறித்தான விவரம் ஏதேனும் வெளியாக இருக்கிறதா? இந்த விசாரணையின் முடிவு எப்போது வெளியாகும்?
வணக்கம் தனலட்சுமி. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே கடந்த சில வாரங்களாக கருத்து மோதல் நிலவி வருகிறது. இதனால் இருவரும் மாறி மாறி தங்களது ஆதரவாளர்களை நியமனம் செய்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து திண்டிவனம் அருகே தைலாபுரத்தில் உள்ள பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் இல்லத்தில் அன்புமணி ராமதாஸ் ஒட்டு கேட்கும் கருவி பொருத்தி அங்கு நடப்பதை ஒட்டு கேட்பதாக தகவல் வெளியானது. இதனையடுத்து தைலாபுரம் டாக்டர் ராமதாஸ் அவர்களின் இல்லத்தில் சோதனை மேற்கொள்ளப்பட்டு ஒட்டு கேட்கும் கருவி வைக்கப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து ராமதாஸ் அவர்களின் இல்லத்தில் ஒட்டு கேட்கும் கருவி கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் சைபர் கிரைம் போலீசாரிடம் டாக்டர் ராமதாஸ் சார்பில் புகார் அளிக்கப்பட்டது. புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் தனிப்படை அமைத்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இன்று தைலாபுரத்தில் உள்ள டாக்டர் ராமதாஸ் அவர்களின் இல்லத்தில் தனிப்படை போலீசார் நேரில் சென்று தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் தந்தை மகனுக்கிடையே நிலவும் மோதல் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சியினரிடையே குழப்பமான சூழ்நிலை நிலவி வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி பரத். ராமதாஸ் வீட்டில் ஒட்டுக்கேட்பு கருவி பொருத்தப்பட்டிருந்த விவகாரம் தொடர்பாக தனிப்படை போலீசார் விசாரணையில் ஈடுபட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்தோம்.